சபைனாலே சின்ன யூனிட், பெருசு கிடையாது. சபை கூடுதல், சபை பெருசு, சபை கூடுதல் வந்து சின்ன சின்ன யூனிட். ஒருத்தர் ஒருத்தர் கவனிக்கணும். இப்போ எங்கள் வீட்டில் சபை கூடுதல் நடத்துகிறோம். வியாழக்கிழமை ஈவினிங் ஏழரையிலிருந்து பத்தரை பதினோரு மணி வரைக்கும் சபை கூடுதல். சபை கூடுதல் பத்தே வாரம் தான். பத்து வாரத்தில் அவன் அவன் பிரசங்கம் பண்ணணும், அவன் அவன் ஆராதனை நடத்தணும், அவன் அவன் ஜெப லீடர் வேலை பண்ணணும். மொத வாரத்துலேருந்தே ஆஸ்பத்திரிக்கு போய் இயேசுவை பற்றி பிரசங்கம் பண்ணி வியாதியை குணப்படுத்தணும். இயேசுவை பற்றி நான் சொல்ல வரமாட்டேன், தயவுசெய்து இங்கே வராதிங்க, அதுக்கெல்லாம் அங்கே இருக்குது. இந்த பழைய ஏற்பாட்டு சபைகள் ஞாயிற்றுக்கிழமை கூடுறாங்க, அங்கே போங்க, இங்கே வரக்கூடாது. ஸ்ட்ரிக்ட். அவையானவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறார். வந்தவோட மொத வாரமே அவர் அவருக்கு திறமை இருக்கா, பரிசுத்தம் இருக்கா, இது இவர் அவர் வேலை, அவர் ஜோலி, அவர் ஜோலி. ஆமாம், கரெக்டாக மொத வாரம் வந்தவிட வியாழக்கிழமை வந்தோடனே சனிக்கிழமை அவங்கள கூப்பிட்ருவோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் அவங்க கை வைக்கிறாங்க, வியாதி குணமாகுது, வியாதி குணமாகுது. அதுக்கு பிறகு பைபிள், அதுக்குள்ள பைபிள் படிக்கணும். மத்தேயு மார்க் லூக்கா ஒன் ஹவர் படிக்கணும், மினிமம் ஒன் ஹவர் ஜெபம் பண்ணணும். மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தொன்பது படி பலவான முந்தி கட்டணும். இதுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தோம். அது பண்ணாமல் வரக்கூடாது. கணவன் மனைவி சண்டை போட்டால் வரக்கூடாது. Rules very strict. கணவன் மனைவி சண்டை போட்டால் புருஷன் தன் பொண்டாட்டியை நேசிக்கிறதுக்கு அவனுக்கு வக்கு இல்லை அப்படின்னா அவன் அடுத்தால நேசிக்கிறதுக்கு அவனுக்கு தகுதியே கிடையாது. வரவே கூடாது, வரவே கூடாது. மனைவி புருஷனுக்கு கீழ்ப்படியிலையா அந்த பொம்பளை பொம்பளையெல்லாம் பேய். அதனால பேய் வந்து இயேசுவோட பிரசங்கத்தை பிரசங்கம் பண்ண வரக்கூடாது. அதனால தெளிவாக சொல்கிறோம், சகோதரியே நீ புருஷனுக்கு ஏற்று பேசுகிற, அவனுக்கு இணங்க மாட்டேக்க அப்படின்னா நீ ஒரு குணசாலியான ஸ்திரீ இல்லைன்னா தயவு செய்து இந்த பக்கமே வராது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்போம். ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா ஆஸ்பத்திரியில் பயங்கர எதிர்ப்பு வரும். எல்லாரும் ஜெபம் பண்ணி எல்லாரும் வேத வாசித்து வரும் பொழுது அங்கே வந்து கிளியராக ஆவியானவர் அழகாக ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. எல்லா வார்டுலையும் போய் இயேசுவை பற்றி சொல்கிறோம், வியாதிகளை குணப்படுத்துகிறோம், ஜான் காஸ்பல் கொடுக்குறோம், ஆளுக்கு ஒரு பிஸ்கட் கொடுக்குறோம். ஆமாம், காணிக்க தசம பாகங்கிற அந்த பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது. நேற்றைக்கு அன்யூஷுவலாக எங்கள் வீட்டில் ஹாலில் மேக்ஸிமம் பதினஞ்சு இருபது, அதிகப்படியாக போனால் முப்பது. நேற்று வந்து ஐம்பது பேருக்கு மேலே இடம் காணலை, சேரில் பக்கத்து வீடு அடுத்த வீடுலாம் சேர் வாங்கி போட்டாச்சு. பட் இங்கே எப்படி நான் கரெக்டாக பத்தாவது வாரம் க்ளோஸ் பண்ணுவோம். அன்யூஷுவலாக அந்த க்ரௌடு வந்துட்டு, ஆனால் ஆவியானவர் செய்தி கொடுத்தாரு. இப்போ அடுத்தது பத்தாவது வாரம் அடுத்த வாரம் க்ளோஸ் பண்ணிடுவோம், இந்த சபையை க்ளோஸ் பண்ணிடுவோம். புதுசாக வர்றவங்க மட்டும் தான் இருக்க முடியும், புதுசாக வர்றவங்க தான். அப்போது சபை கூடுதல்னாலே மேனேஜபிள் லிமிட். இப்போ ஐம்பது பேர் வந்துட்டா நான் சொன்ன அது ரெண்டு மணி வரை ஆகணும். கடைசியாக முடியும் போது கடைசி விசிட்டர் போகும்போது இன்றைக்கு அதிகாலை ரெண்டு மணி. அதில் ஒரு சகோதரிக்கு முட்டில் பத்து வருஷம் சபைக்கு போகிறவங்க, ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகிற சகோதரி, அவங்களுக்கு முட்டு வலி அர்த்தரைட்டிஸ் வியாதி பத்து வருஷம் இருந்தது. அது குணமாயிட்டு நல்லா உட்காந்து எந்திரிச்சிட்டு போயிட்டாங்க. ரெண்டு மணி அவங்க போகும்போது ரெண்டு மணி, அந்த கூட்டம் அந்த குரூப் போகும்போது ரெண்டு மணி. அப்போ வீடு எங்கள் வீடு போகிறாங்க, அவங்க வர்றாங்க, இரு எல்லாம் முடிச்சுட்டு சபை கூடுதல் முடித்து எல்லாம் முடித்த பிறகு ஒருத்தர் ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இவங்களை யார் யாருக்குனாலும் டைம் உண்டு. போகும்போது ரெண்டு அதிகாலை ரெண்டு மணி. இதில் இதில் வந்து எங்கள் என் மனைவி வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, காஃபி கொடுப்பாங்க, ஜூஸ் கொடுப்பாங்க. காணிக்கை உண்டா? Not allowed, not allowed. ஆமாம், நேற்று கூட்டம் நிறைய வந்தோடனே புதுசாக வந்தவங்க, நாங்கள் அடுத்த வாரம் அதை அங்கே செஞ்சு கொண்டு வருவோம். I am sorry, not permitted, not permitted. இங்கே வந்து இந்த காணிக்கைங்கிற அந்த கான்செப்டே இங்கே கிடையாது, கிடையாது. அப்படின்னா நீங்கள் எப்படி ஊழியம் பண்ணுறீங்க? செலவுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க? கூடுதலாக செலவு, செலவுக்கு பணம் தேவையா? அவர் இது அவர் ஜோலி, அவர் தருவார், தர்றாரு. என் சம்பளம் வருது, வேறு ஏதாவது என் மாமியார் சம்பள பணம், அங்கே போட்டிருக்க டெபாசிட் பணம், எங்கேருந்து வேறு இடத்துலேருந்து பணம் எங்கேருந்து கொடுக்கணுமோ கொடுக்குறாரு. ஆனால் கொடுங்க கிடையாது. ஆஸ்பத்திரிக்கு போகும்போது கொடுத்தா கூட நோ கொஸ்டின், அவங்களுக்கு கொடுப்போம், வாங்க மாட்டோம். இங்கே வர்றவங்களுக்கு தேவைன்னா கொடுப்போம், வாங்க மாட்டோம். Not allowed, not allowed. ஆமாம், ஒரு வித்தியாசம், ஒரு வித்தியாசத்தை காமிக்கிற உண்மையான சபை. உண்மையான சபை கூடுதலில் பணம் வாங்கிட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு. காணிக்கன்னு சொல்லி எடுத்துட்டாங்கனாலே அது இயேசுவுடைய சபை அல்ல, அது பழைய சபை, பழைய ஏற்பாட்டு சபை. பழைய ஏற்பாட்டு சபையில் ஆவியானவர் இருக்க மாட்டார், இருக்க மாட்டார். காணிக்கை போட்டு பாட்டு பாடி எடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அங்கே பணம் வந்துருச்சு, உள்ள பணம் ஆவி உள்ளே வந்துருச்சு. ஆமாம், இங்கே பணமே கொடுக்க முடியாதுன்னா ஏழைக்கும் ஒரே ஸ்டேட்டஸ், பணக்காரனுக்கு ஒரே ஸ்டேட்டஸ், மிடில் கிளாஸுக்கு ஒரே ஸ்டேட்டஸ், வேலை இல்லாத ஆளுக்கு ஒரே status. Everybody gets the same status. பணத்தை பற்றி இங்கே கிடையாது. யாரும் பணம் கொடுக்க முடியாதுன்னு என்ன பண்ணுவீங்க? எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ். அன்பு மட்டும்தாங்க, அன்பு மட்டும்தான். எல்லாரும் இயேசுவுக்காக போய் வேலையும் பார்க்கணும், அந்த அன்பை காமிக்கணும், அந்த அன்பை காமிக்கணும். அல்லேலூயா.